Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா ராஷித் முல் கேரி ஃபோருக்கு. பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான மதினாவிலே மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த ராஷித் முல் கேரி ஃபோர் தான். அருமையான ஒரு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் இது. அது மட்டும் இல்லாமல் எல்லா ஜாமானுமே இங்கே கிடைக்கும். கேரி ஃபோர் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ரமலான் முபாரக் அப்படின்னு சொல்லிட்டு 30 நாளைக்கும் காவா, சாயா, பேரிச்சம்பழம் இந்த ராஷித் முல் கேரி ஃபோருடைய நிறுவனர் வந்து இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. வரவங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே வந்து காவா, சாயா, பேரிச்சம்பழம் சூப்பராக இருந்துச்சு. நம்ம போயிட்டு அவங்கள்ட்ட வாங்கி குடித்தோம் காவா. செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்குமே கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்குறாங்க. ஓகே, நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம காயாவை தான் வாங்கி குடித்தோம். சூப்பராக இருந்துச்சு. ஓகே, பாய்.